ஹாய் காய்ஸ், நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொடர்பான வேலைவாய்ப்பு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது திண்டுக்கல் மாவட்டத்தில் சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடி அசிஸ்டண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வேகன்சி. இந்த ரெண்டு வேகன்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. ஸோ எப்படி விண்ணப்பிக்கிறது என்னங்கிறது நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது ஏ டு இசட் வரைக்கும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. பிடி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா tenth mark sheet, twelfth mark sheet, அதே மாதிரி யூஜி எல்லா மார்க் ஷீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. யூஜி டிகிரி சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி பிஜி டிகிரி சர்டிஃபிகேட்டு, டெட்டு நீங்கள் குவாலிஃபைட்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜி டிகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதே மாதிரி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுவா பே பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா S T Mary higher secondary school Madurai மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸாக இருக்கும். அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் படிச்சிங்க. இல்லை கியூஆர் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே அப்ளைங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றேன். அப்ளைங்கிறது கொடுத்தோமா அடுத்த பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுது. இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணணும், பிடி அசிஸ்டன்ட் சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த நம்பர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். பாருங்க, நேம் ஆஃப் the application இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன இருக்குதோ அதோட பேர் எழுதுங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. அடுத்து ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னங்கிறத மேலா ஃபீமேலா என்னங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து பாருங்க, இமெயில் ஐடி உங்களோட கேட்குறாங்க, அதை டைப் பண்ணிங்க. மொபைல் நம்பரும் கேட்டுக்கிறாங்க, அது கிளிக் பண்ணிக்கங்க. ரிலீஜியன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, அது என்னங்கிறத நீங்கள் அதை பற்றிலாம் கொடுத்துக்குங்க. அடுத்து பிளட் குரூப் கேட்குறாங்க. அந்த பிளட் குரூப் என்னங்கிறத நீங்கள் டைப் பண்ணிங்க. கேஸ்ட் நீங்கள் எம்பிசிஏ பிசிஏ என்னங்கிறது கேட்குறாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. என்னன்னு எழுதிட்டு அதோடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் யூஜியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எடுத்து படிச்சுக்கிறீங்க அதை இந்த இடத்துல டைப் பண்ணணும். அடுத்து எப்போ பாஸ் பண்ணீங்க, எந்த யூனிவர்சிட்டி, நீங்கள் ரெகுலரில் படிச்சிங்களா இல்லை கரஸில் படிச்சிங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை பர்சன்டேஜுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போடுற மாதிரி இருக்கும். அடுத்து என்ன கிளாஸு, நீங்கள் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிக்கு டிடிடி ஏதாவது வேறு ஏதாவது இருந்தால் கொடுங்க. நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்களோ அதை மட்டும் கொடுங்க. எம்ப்ளாய்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை அன்எம்ப்ளாய்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கொடுத்துக்குங்க. டீச்சிங் சைடில் தான் கேட்குறாங்க. கொடுத்துட்டு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க. அடுத்து உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு, ஃபாதர் நேமு, ஃபாதரோட எஜுகேஷன், ஃபாதரோடைய அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, அவங்களுடைய வருமானம் என்ன ஆண்டுக்கு, அதே மாதிரி தான் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. அது என்னங்கிறத கொடுத்துங்க. கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா சிபிலிங் சூட் ஸ்கூல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இது செலக்ட் பண்ணிக்கலாம்.
பேரண்ட்ஸ் ஸ்கூல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்னங்கிறது நீங்கள் அதெல்லாம் கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த என்எஸ்எஸ், என்சிசி இந்த மாதிரி இருந்தால் கொடுத்துங்க, எல்லாம் விட்டுருங்க. வேறு ஏதாவது ஸ்கில் இருந்தாலும் டைப் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேட்டுக்கிறாங்க. இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. பின்கோடு, அதே மாதிரி பன்னெண்டு அட்ரஸ் பின்கோடு எழுதிங்க. அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க, உங்களுடைய ஃபோட்டோ. இந்த இடத்துல உங்களுடைய photo, tenth mark sheet, twelfth mark sheet, யூஜியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்ட் மார்க் ஷீட்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அது யூஜி டிகிரி சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி P G degree certificate, TET exam certificate, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணணும். அது எப்படி பே பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணலாம், இல்லையா இந்த கியூஆர் கோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. பே பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த இடத்துல அப்லோடு பண்ணணும். இந்த இடத்துல அப்லோடு பண்ணிவிட்டு payment receipt number, transaction date, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிங்கன்னா அதோட டிரான்சாக்ஷன் ரெசிப்ட் நம்பர் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பண்ணிட்டு என்றைக்கு பே பண்ணீங்களோ அதை போட்டுங்க. போட்டு ஐ அக்ரிங்கிறத கொடுத்துங்க. அக்ரிங்கிறத கொடுத்துட்டு சப்மிட் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சென்ட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பே பண்ணணும், இரநூறுவா வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணணும். அவ்வளோதான். நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு வேகன்சி மட்டும் கிடையாதுங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி சயின்ஸுக்கு இப்போ தான் சயின்ஸ் பார்த்தோம், மேக்ஸுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தமிழ், அதே மாதிரி பிடிஎஸ் சயின்ஸு, இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே கொடுத்துருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்கூலுங்கிறது மேலே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இரநூறுவா பே பண்ணோம். நீங்கள் எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்ளிகேஷன் பிரிண்ட்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் அதை பற்றிலாம் உங்களுடைய ரிஜிஸ்டர் எம்ப்ளாய்மெண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, டேட் ஆஃப் பர்த் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கிடைக்கலனா அப்படியே இந்த மெயில் ஐடி சென்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.